நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமான முறையில Greatest Hits Round நடக்குது. இது வழக்கம் போல நம்ம ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Sujatha Mohan, Anuradha Sriram, Mano மற்றும் Sean Roldan அவர்கள் நடுவர்களாக வந்திருக்காங்க. இந்த கிரேட்டஸ்ட் ஹிட்ஸ் ரவுண்ட்ல நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான SPB, Ilaiyaraaja, Janaki அம்மா, சுஷிலாமா, சித்ராமா அவர்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடிய திறமையான போட்டியாளர்கள் தான் விக்னேஷ் மற்றும் ஸ்ருதி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வாரம் நடக்கிற கிரேட்டஸ்ட் ஹிட்ஸ் ரவுண்ட்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய தனிக்காட்டு ராஜா படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய சந்தன காற்று என்ற சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா சூப்பரா எக்ஸ்பிரஷன்லாம் கொடுத்து வேற லெவல்ல பாடி செம்மையா அசத்திருக்காங்க. இந்த பாடலை பாடி முடிச்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அது குறிப்பா பாடகர் Mano Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது உங்களுடைய சாய்ஸ் ஆஃப் சாங் ரொம்பவே சூப்பரா இருந்தது, இந்த பாடலை பாடுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம், ஆனா இது ஒரு காம்படிஷன்ல நீங்க சூப்பரா பாடி ஆத்திருக்கீங்க, அதுவும் நீங்க ரெண்டு பேரும் இந்த பாடலை பாடும்போது கொடுத்த எக்ஸ்பிரஷன்லாம் வேற லெவல்ல இருந்தது, உண்மையிலே இது ஒரு அற்புதமான ரொமான்டிக் பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட டஃப்பான கண்டஸ்டன்டா இருக்க திறமையான போட்டியாளர்களான ஸ்ருதி மற்றும் விக்னேஷை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல SPB மற்றும் ஜானகி அம்மாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.